Good evening. சனிக்கிழமை காலையில் நாங்கள் எங்கள் சங்கம் சார்பாக சேலையூர் பகுதியில் உள்ள ஒரு ஏரியில் எங்களுடைய நடைப்பயணத்தை தொடர்ந்தோம். ரொம்ப நாள், கிட்டத்தட்ட 3 மாதம் கழித்து எங்களுடைய நடைப்பயணம் மீண்டும் ஆரம்பித்தது. என்விரான்மெண்ட் வாக், 29வது என்விரான்மெண்ட் வாக் இது. முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு ஏரியை நான் பார்க்குறேன். மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 200-300 மீட்டருக்குள்ளே இருக்குது ஏரி. இப்போ மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியை வந்து ஒழுங்காக பயன்படுத்தணும்னா அது தாம்பரம் எல்லா பகுதிகளுக்கும் நம்ம வந்து குடிநீர் சப்ளை பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி அது எப்படி காட்சி அளிக்குது அப்படின்னா, கம்ப்ளீட்டாக சாக்கடை தண்ணியாக தான் இருக்குது. பொதுமக்கள் அதை வெளியே பொது கழிப்பிடம் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. தூர்வாரப்படலை. சுற்றி வர எந்த வித எல்லா ஏரிகளுக்கும் சுற்றி வர ஒரு இதெல்லாம் போட்டு வாக்வே எல்லாம் போட்டிருப்பாங்க. இந்த ஏரி அதுவும் ஒன்றுமே கிடையாது. கேட்பாரற்று கிடக்கு. பயன் பெறக்கூடிய அளவுக்கும் அது இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இந்த ஒரு ஏரியை பாதுகாக்கணும். அது எப்படி வந்து நம்ம எங்கள் அசோசியேஷன் எடுத்து செல்லணும் கவர்மெண்ட்டில், அதை எப்படி முறைப்படி மாற்ற வேண்டும் அந்த ஏரியை அப்படிங்கிற ஒரு அப்பீலை நாங்கள் கொடுக்கலான் இருக்கோம். இந்த நடைப்பயணம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமைந்தது. அந்த லோக்கல் பீப்புளோட சேர்ந்து இந்த 29வது நடைப்பயணம் நடந்தது. அது வந்து ஒரு வெற்றிகரம் மட்டுமல்ல, இதை ஃபர்தராக இதை எப்படி எடுத்து செல்ல போகிறோங்கிறத நாங்கள் அரசாங்கத்திட்ட கண்டிப்பாக ஒரு மனு கொடுக்க போகிறோம். அவர்கள் அதிகாரிகளையும் கூட்டு கொண்டு வந்து காமிக்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல விடிவு காலம் இந்த ஏரிக்கு இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.